என் பொம்பளைக்கு ஒருத்தன் படுதூர் சொல்லிட்டான். படுதூர் சொல்றேன்னு தெரியும் தானே? எனக்கு ரோசம் இருந்தா எனக்கு ரோசம் இருந்தா நான் எப்படி நடப்பேன்? உதாரணமா அவனோட சேர்ந்து ஒரு வியாபாரம் செஞ்சா எனக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் சல்லி கிடைக்கும். செய்வேனா? செய்வேனா? ரோசம் உள்ளோசம் செய்ய மாட்டான். யார் செய்ய மாட்டான்? இது மொஹப்பத்தோட வெளிப்பாடு. எதுல வெளிப்பாடு சொல்லுங்க? மொஹப்பத்தோட வெளிப்பாடு. ஏண்ட ரப்புட குர்ஆன், ஏண்ட ரப்பு குர்ஆன்ல சொல்லிட்டான் என்ன, பூமி கட்டேன், நீ பூமி உருண்ட எனக்கு கண் முன்னு கொண்டு காட்டினாலும் நான் ஏற்று வர மாட்டேன். சொல்லுங்க, என்ன சொன்னேன்? இது மொஹப்பத்தில் உள்ளது. வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹ்வோட கடுமையா மொஹப்பத் வைப்பாங்க. சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்றாங்களே, சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்றல்ல, கண்ணால காட்டுவான் தஜ்ஜால் கொண்டு சொர்க்கம் உண்டு. என்னத்தை காட்டுவான்? சொர்க்கத்தை காட்டுவான். வெளியால பார்த்தா என்ன உள்ளுக்குள்ளவங்க எல்லாம் பெரிய சுவண்டியான வாழ்க்கை வாழ்றாங்கன்னு கண்ணால விளங்கும். இப்ப என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும் சொல்லுங்க? இதை பார்த்து என்ன சொல்லணும்? இது நரகம் என்று நான் சொல்லணும். இது நரகம் என்று சொல்லணும். சொன்னாதான் நான் மூமின் ஆயிப்பேன். முஃமின்டா யாரு தெரியுமா? முஃமின்டா அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயத்தை கண்மூடித்தனமா நம்புறவன். எப்படி நம்புற? கண்மூடித்தனமா நம்புறவன். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைப். கைபண்டா கைபண்டா ஒரு சைடாலையும் ப்ரூஃப் பண்ண இல்லாத சாமான். கைபண்டா என்ன சொல்லுங்க? சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணுங்களே, கபர்ல அதாபு நடக்கிறது தோண்டி பாருங்க. கபர்ல அதாபு கண்டிக்கா யார் சரி? கபர்ல யாருக்கு சரி? சொர்க்கத்துல கதவை திறந்து கண்டிக்கா திறந்து பாருங்க தோண்டி.
அல்லாஹ்வோட முஹப்பத் இருக்கு. எங்களை படைச்ச ரப்பு, எங்களுக்கு ரப்பு போதும், எங்களுக்கு வேற யாரும் தேவையில்லை. எங்களோட ரப்பு எங்களுக்கு வழிகாட்டினான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா. எங்களுக்கு மார்க்கத்தை தந்தான், தீனை தந்தான். எங்களுக்கு பெருமை அடிக்கிறதுக்கு இருக்கிற தீன் தான். நாங்க காபிர்கள் முன்னால பெருமையா சொல்லுவோம் எங்களோட தீன.